Kodaikanal Anjuveedu அருவியில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்ற சன்நியூஸ் செய்தியின் தாக்கத்தால் அனைத்து துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர்.
கொடைக்கானல் அருகே பேத்துப்பாறை பகுதியில் ரம்மியமான வனச்சூழலில் நடந்து சென்று பார்வையிடும் வகையில் அமைந்திருக்கும் அருவியில் எந்தவித பாதுகாப்பு அம்சங்களும் இல்லாததால் அருவியில் குளிக்கச் செல்லும் பலர் உயிரிழப்பது தொடர்கதையாகியுள்ளது. இதுவரை 11 பேரை பலிவாங்கிய அருவியில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சன்நியூஸ் செய்திகளில் செய்தி வெளியானது. அதன் தாக்கமாக பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar அறிவுறுத்தலின் பேரில் அனைத்து துறை அதிகாரிகள், வன அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகள் அருவியில் ஆய்வு செய்தனர்.
GI Government of India. So திருப்பி இந்த டைம் நம்ம ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஒரு டெத் ஆயிடுச்சு.
அது மேல ஒரு கோட்டை இருக்கு. டாப்பு.
அருவியை தொலைவில் இருந்து பார்ப்பதற்கு மட்டும் அனுமதி வழங்கவும், அருவிக்கு செல்லக்கூடிய வழித்தடங்கள் வேலியிட்டு அடைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.